தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Perumalpuram Perumal not not பேசுகிறேன். ஸோ எதுக்காக இந்த வீடியோனா, இன்னைக்கு பரவலாக பேசிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஸோ யாரெல்லாம் உதவி கேட்டாங்களோ அவருக்கெல்லாம் ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறாரு ஒருத்தர், ஒரு அண்ணன். அவர் தான் விஜய் டிவி புகழ் கேபிஒய் பாலா அண்ணன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஆரம்பத்திலே அவர் சொல்லிட்டார், நான் வந்து யார்கிட்டையும் காசு வாங்கலை, நான் உழைக்கிறேன், நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டார். ஆனால் அதையும் புரிந்து கொள்ளாத சில சமூக விரோதிகள், சில நயவஞ்சகர்கள். ஸோ அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாருக்குமே வந்து அவர் மேலே பொறாமை வரலை, அவர் மேலே எந்த தாட்டும் வரலை. ஆனால் அவர் இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படம் வெற்றிகரமாக ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலானை வந்து ஒரு மருத்துவமனை கட்ட போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாங்க. இங்கேருந்து தான் இங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இவ்வளோ உதவி பண்ணுறாரே, இவருக்கு பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேபிஒய் பாலானனை வந்து ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரியும் அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் சில பதிவுகளை சமூக வலைதளங்களில் சில நயவஞ்சகர்கள் அந்த பதிவுகளை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ யாருடைய பேரையும் சொல்ல விரும்பலை. ஸோ ஒருத்தர் நன்மை செய்ய வந்தால் ஒன்று இந்த சமூகம் வந்து அவனுக்கு எதிராக எழும்புகிறது. நல்லது செஞ்ச யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிராக இந்த சமூகம் எழும்புகிறது. இங்கே இவர் மட்டும் விதிவிலக்கு அல்ல. என்னென்னா நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் உதவி செய்ய முடியலை, ஸோ அவங்கள என்கரேஜ் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பதிவுகளை போட்டு அவரை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இடையிலையும் 2 நாளைக்கு முன்னாடி அவர் பதிவு போட்டிருக்காரு. ஸோ நான் எந்த காசில் உதவி செய்கிறேன்னு மக்களுக்கு தெரியும் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்கிறாரு. அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நிறையா ஈவெண்ட்ஸ் போகிறேன், நிறையா ப்ரோக்ராம் போகிறேன், நிறையா ப்ரொமோஷனலுக்கு போகிறேன், அதனால தான் அந்த காசை வச்சு தான் எல்லாத்துக்கும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பாலான்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக நிறையா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு பாலான்னு. அவருடைய இந்த செயல் வந்து நிற்கக்கூடாது, தொடர்ந்து அவருடைய சேவை தமிழ்நாட்டுக்கு தேவை. யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அங்கே போய் அவர் ஹெல்ப் பண்ணணும். ஸோ பாலானை இதனால் சோர்ந்து போயிடக்கூடாது, தொடர்ந்து நன்மை செய்யுங்க பாலானை. விமர்சனங்கள் வரதான் செய்யும். விமர்சனம் என்பது வீணர்களின் வார்த்தை. அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறாங்க நல்லது. தொடர்ந்து உங்களுடைய பணிகளை தொடருங்க பாலானே, தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்ய செயல் நல்லா தான் இருக்குது. நன்மை செய்ய ஆரம்பித்தா நிறைய பேர் விரோதமாக எழும்புறது சகஜம் தான். அதை கடந்த பழைய காலத்திலேருந்து அப்படி தான் இருக்குது. யார் நல்லா செஞ்ச வந்தாலும் அங்கே ஒரு எதிர்ப்பு குரல் இருக்கிறது. அங்கே அந்த நல்லவர்களை அவ்வளோதான். தரையோட தரையை அமுக்கிறது, நல்லவர்களை வாழ விடாமல் செய்வது, இதான் இந்த உலகத்தின் இயற்கை. இதற்கு நீங்கள் ஒன்று விதிவிலக்கு அல்ல. தொடர்ந்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய பணிகளை செய்யுங்கன்னா நாங்கள் இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஓகேவா? Thank you பாலானே, பாய் பாலானே.